அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதிமுகவில் ஏற்பட்ட அந்த சலசலப்பு தான். என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான். இது பல தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன், நான் மாற்றத்தை ஏற்படுத்துறேன்னு சொல்லிட்டு வெளியே போனவங்க நிலமை அதோ கதி தான். ஃபஸ்ட்டு ops வெளியே போனார். யார் பேச்சை கேட்டு போனார்? ஆடிட்டர் குருமூர்த்தி பேச்சை கேட்டு போனார். என்னாச்சு நிலமை? அப்படியே காலில் உளுந்து கும்பிடாத ஒரே கும்பிட்டு பார்த்தார் எடப்பாடியாரை, வேலைக்கு ஆகல. கடைசியில் பிஜேபி என்ன பண்ணுச்சு? கை கழுவி விட்டுருச்சு. அப்புறம் இப்போ kas அவரும் வெளியே போனார். ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறேன் வரணும்னு சொல்லிட்டு வெளியே போனார். என்னாச்சு? அவரையும் பிஜேபி கை கழுவி விட்டுருச்சு. இப்போ இது யார் செஞ்ச தப்புன்னு நினைக்கிறீங்க? எடப்பாடியார் ஒன்றும் வந்து பன்னீர்செல்வத்தையோ செங்கோட்டையனையோ வெளியேற்ற கிடையாது. அது அவங்களாதான் வெளியே போனாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து வாலண்டியரா துரோகம் பண்ணார். ops நல்லா கவனிச்சு பாருங்க. இங்கேயும் வச்சுக்கிட்டு லிங்க் வச்சுக்கிட்டு இப்போ துணை முதல்வர் பதவி வச்சுக்கிட்டு கட்சியில் இருந்துக்கிட்டு அங்கே டிடிவியோடவும் லிங்க் வச்சிருக்கிறார். அதை டிடிவியே போட்டு உடச்சிட்டார். அது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ops வந்து எங்களோட ரொம்ப நாளாக தொடர்புல தான் இருக்காருன்னு சொல்லி டிடிவியே சொன்னார். அது எவ்வளோ பெரிய துரோகம். அதே மாதிரி பாருங்க, இந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். ஒருத்தனை மடக்கணும் அப்படின்னா அவனுக்கு ஆசையை தூண்டு ஈஸியாக அவனை நம்ம வலையில உழ வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிஜேபி அந்த வேலையை தான் செங்கோட்டையன் விஷயத்தில் அழகாக செஞ்சுருக்கிறாங்க. அமைதியாக செங்கோட்டை இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் செங்கோட்டையனை உள்ளே இருந்து வெளியெடுக்கிறதுக்காக நீங்கள் கட்சியில் இந்த மாதிரி போர்க்கொடி தூக்குங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு டயலாக் விட்டுட்டு அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் கடுக்காம விட்டுருச்சு. அவர் என்ன சொல்லியிருக்கணும்? பிரிந்தவர்களை இணையணும், அப்போ தான் கட்சிக்கு வலிமைன்னு சொல்லியிருந்தா அதில் ஒரு நாகரிகம் இருக்குது. அது யாரும் பரிசீலனை பண்ணுவாங்க. இவரும் வந்து எல்லா கட்சிக்காரும் மற்ற மந்திரிகள்லாம் செயற்குழு உறுப்பினர்கள் மந்திரிலாம் எத்தனை பேர் இருக்காங்க, தங்கமணி, வேலுமணி, வீரமணி, விஜயபாஸ்கர், செல்லூர் ராஜு, எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் போய் கலந்து பேசி, இல்லை இவங்களை நம்ம சேர்த்திக்கலாம் வாங்க, எல்லாம் சேர்த்து எடப்பாடியார்ட்ட பேசலாம் அப்படின்னு எடப்பாடியாரையும் கூப்பிட்டு ஒரு நாகரிகமான முறையில் பேசியிருந்தா கூட நடந்திருக்கும். ஆனால் ops ஒரு காலமும் எடப்பாடியார் சேர்த்த மாட்டார். அது நம்பிக்கை துரோகம், அதனால சேர்த்த மாட்டார். அதை செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு செங்கோட்டை என்ன பண்ணாரு? 15 நாள் டைம் தரேன், அதுக்குள்ள சேர்த்தணும் அப்படின்னு இவர் டைம் கொடுத்தா அவர் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டார். நீ என்ன எனக்கு டைம் தர்றது அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டார். இப்போ என்னாச்சு? தவெக பக்கம் ஓடிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு எம்எல்ஏ பதவி ராஜினாமா செஞ்சிருக்கிறீங்க. கட்சிக்கெல்லாம் நட்டமே இல்லைங்க. நான் என்னுடைய பழைய வீடியோக்களை எடுத்து பாருங்க. அது ரட்டளை விட்டு வெளியே போய் யார் போனாலும் அவங்களுக்கு தான் நட்டம். ஏன்னா இந்த கட்சி வந்து இரட்டை இலை சின்னம், ஜெயலலிதா, எம்ஜிஆர், இந்த மூணும் தான் பலம். மற்ற யாருக்கும் கட்சியில் இருக்கிற யாருக்கும் பலம் கிடையாது. இப்போ செங்கோட்டையன் போனதுனால கோபி தொகுதியில் இருக்கிற ஏடிஎம்கே காரங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அவர் இருக்கிற வரைக்கும் அந்த சீட்டை அவர் ஒருத்தர் தான் வச்சுக்கிட்டு இருந்தார், வேற யாரும் வாங்க முடியல. இப்போ வெளியேறிட்டாரு. இப்போ அந்த இடத்துக்கு புதுசாக ஒருத்தர் வருவார், அவங்க சந்தோஷம் தான். அடுத்த நகர செயலாளர் இல்லை மாவட்ட செயலாளர் முக்கியமாக இருக்கவங்க யாரோ ஒருத்தர் போட்டி போட்டு வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
மக்கள் ஓட்டு போடுறதும் பார்த்தீங்கன்னா ரெட்டலை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர செங்கோட்டையனுக்கெல்லாம் வாக்கு கிடையவே கிடையாது. அவர் கூடவே இருந்த ஆரம்ப காலத்துல இருந்து 4 காசு சம்பாரிச்ச ஒரு 100-200 பேர் இருப்பாங்க. அதன் மூலமா ஒரு 1000 2000 ஓட்டு வரலாம், அவ்வளோதானே தவிர கட்சிக்கு எந்த பாதிப்பும் வராது. ரெண்டு பேருமே பாருங்க எவ்வளோ ஒரு பிஜேபி வந்து திட்டமிட்டு இந்த காய் நகர்த்திருக்குது. உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ops உள்ள இருக்கக்கூடாது, செங்கோட்டையன் உள்ள இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் கட்சியில ஓரளவுக்கு செல்வாக்கு உள்ளவங்க, மக்களுக்கு மத்தியில் அறிமுகமானவங்க. இவங்களெல்லாம் உள்ள வச்சிருந்தா ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்த முடியாது. இவங்களை வெளியில் எடுத்தா கட்சி தானா பலவீனம் அடையும். அப்போ இந்த தேர்தல் இல்லைனாலும் அதுக்கு அடுத்து 31வது வருஷம் அடுத்ததுல நம்மளுடைய ஆதிக்கத்தை கொண்டு வரலாங்கிற பிளானிங் தான் இது. அதை தெரியாம தான் இவங்க போய் வலையில விழுந்துருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாருங்க, பிஜேபி சொல்றதா சொல்லி வெளியே அப்படித்தான் வெளியே போயிருக்கிறாங்களே தவிர எடப்பாடியார் ஒரு நாளும் வெளியேற்றல. இவங்க எடப்பாடியார் விட்டுட்டு பிஜேபி போய் சந்திச்சு அவரு ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போனதுக்கு எடப்பாடியார் எப்படி பொறுப்பாவாரு? கட்சியில பிரச்சனைனா நீ எடப்பாடி தானே சந்திக்கணும், அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு என்ன இருக்குது? அது செங்கோட்டையன் சொன்னார் பாருங்க, வடநாட்டு கோயிலுக்கு கொண்டு போறேன் அப்படி. எவ்வளவு ஒரு பொய்! அவருடைய வயசுக்கு அவருடைய பதவிக்கு அவர் இருந்ததுக்கு இந்த பொய் தேவையா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அவர் செங்கோட்டையனுடைய கருத்துக்களையும் ops பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிற கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நானும் பார்த்துக்கிறேன், எல்லாரும் பார்க்கட்டும். இப்போ இந்த அனுபவிக்க போறது யாரு? இவங்க தான். இதே மாதிரி தான் யாரு வெளியில போனாலும் சரி நஷ்டம் அவங்களுக்கு தானே தவிர ரெட்டலைக்கு அல்ல. இன்னைக்கு வரைக்கும் இந்த 26 தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் இரட்டை இலை சின்னம் உதயசூரியன் அப்படிங்கிற ஒரு இதுல தான் அந்த காலத்துல தான் இருக்காங்களே தவிர அவங்க வேட்பாளரையோ மாற்று கட்சி சிந்தனையோ இல்லை. இப்போ புதுசா வரக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் அவங்க தான் சிந்திக்கிறாங்க, விஜய் நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த பக்கம் போலாமா தவிர ஆதி காலத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் சின்னமே ரெண்டு தான் தெரியும். ஒன்று ரெட்டலை சின்னம் தெரியும், இன்னொன்று உதயசூரியன் தெரியும். இதை தவிர வேற தெரியாது. அவங்க யாருக்கு தொகுதியில் வேட்பாளர்னு கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டாங்க. நான் admk கட்சிக்கு ஓட்டு போவேன், அவ்வளோதான். அது ஆறுன்னா என்ன, அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டு அறிவே இருக்குது. அவ்வளோதான் தமிழ்நாட்டு மக்களுடைய அறிவு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. யாருக்கு நட்டம் யாருக்கு லாபம்? யாருக்குமே நட்டம் கிடையாது, லாபம் பிஜேபிக்கு தான் லாபம். பிஜேபி விரித்த வலையில தான் செங்கோட்டையனும் ops விழுந்தாங்க. அதுதான் உண்மை என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.